யாரையும் குறை சொல்லவில்லை, என்னோட மனக்கவலையை சொல்லுவேன். ஒரு உளவியலாளர் போல மனக்கவலை சொல்லுவேன். தமிழ் தேசியம் என்றது ஒரு கொஞ்சம் பேருக்கு ஒரு சிவத்த மஞ்சள் கொடியை கட்டிக்கொண்டு ஒரு அஞ்சல் கூட்டம் தமிழ் மக்களுடைய நியாயபூர்வமான அபிலாசைகளுக்கு எதிராக இதில் ஒரு சொல் இருந்தால் சொல்லுங்கள். எங்களை மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்றால் மக்கள் இருக்க வேண்டும். மக்கள் இருந்தால் தான் தேசியத்தை காப்பாற்ற வேண்டும். நாங்கள் தேர்தல் கேட்க போவதில்லை. வீடுகளுக்கு போய் மக்களிடம் எனக்கு வாக்கு தாருங்கள் என்று இருக்கிறதை கைப்பற்றாவிட்டால் எங்களுக்கு என்ன இருக்கிறது?
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். கொழும்பு Thinakkural பத்திரிகையின் முன்னாள் பிரதம ஆசிரியரும் முதுநிலை ஊடகருமான வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்கள் எழுதிய தமிழ் தேசியவாத அரசியலின் எதிர்காலம் என்ற நூலின் அறிமுக நிகழ்வு அண்மையில் யாழ் நகர் தந்தை செல்வா கலையரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நூலின் ஆசிரியர் வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்கள் ஆற்றிய அருமையான ஏற்புரை இங்கே பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. வாருங்கள், தனபாலசிங்கம் அவர்களின் உரையை கேட்டு எமது அரசியலை தெரிந்து புரிந்து கொள்வோம். நன்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, வாழ்க வளமுடன்.
இந்த நிகழ்வை திறம்பட தலைமை தாங்கி நடத்திய நண்பர் தேவராஜா அவர்களே மற்றும் பேச்சாளர் நண்பர்களே, சபையில் இருக்கின்ற அரசியல் தலைவர்களே, கல்விமான்களே, நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். நான் இந்த புத்தகத்திலே எந்த வேதாந்தமும் எழுதவில்லை, சித்தாந்தமும் எழுதவில்லை. இதிலே நடைமுறை ரீதியிலே இன்று இருக்கக்கூடிய தமிழ் தலைவர்கள், தமிழ் கட்சிகள் இன்றைய சூழ்நிலைக்கு, அதாவது குறிப்பாக குறிப்பாக போரின் முடிவுக்கு பின்னரான இந்த காலகட்டத்திலே, அதுவும் புதிய ஒரு அரசாங்கம் ஆட்சி மாற்றம் வந்திருக்கின்ற இந்த பின்புலத்திலே எவ்வாறு சர்வதேச உள்நாட்டு சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நடந்து கொண்டால் பொருத்தமாக இருக்கும் என்ற எனது நம்பிக்கையை, எனது எண்ணத்தை மாத்திரம் எழுதியிருக்கிறேன். இது அரசியல் தான், இதுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கும், இல்லை என்று இல்லை, மாற்று கருத்துக்கள் இருக்கும். இதில் என்ன இருக்குன்னு சொல்பவர்கள் இருக்கிறார்கள். இதில் ஓரளவுக்கு ஏதோ விஷயம் இருக்கு, என்ன பேப்பர்கள் பேப்பர்களில் பார்த்துக்கிட்டு அது எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னவர்களும் இருக்கிறார்கள். தமிழ் தேசியவாதத்துக்கு எதிரான கருத்துக்களை கொண்டு ஒரு கல்வெட்டு என்று ஒரு நண்பர் சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன். கல்வெட்டு சைஸ்ல நான் அடிச்சிருக்கேன், சின்ன ஒரு நண்பர் சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன். நான் சொல்லுகிறேன், அவர்களுடைய எண்ணப்படி, அதாவது களத்தின் நிலைமை புரியாமல், நிலத்தில் காலும் வைக்காமல் தாங்கள் கற்பிதம் செய்வதுவே தமிழ் தேசியம் என்று தங்களுக்குள் ஒரு பெருமிதத்தை கொண்டு அரசியல் பேசுகிறவர்களுக்கு இது தமிழ் தேசியவாதத்துக்கு எதிரானதாக மாத்திரமல்ல, தமிழ் மக்களுக்கு எதிரானதாக கூட தோன்றும். அதுக்கு நான் பொறுப்பாளி அல்ல. என்னை பொறுத்தவரை இந்த தமிழ் தலைவர்கள், தமிழ் அரசியல் கட்சிகள், எல்லா கட்சிகளும் தான், தமிழ் கட்சியாக இருக்கலாம், ஒவ்வொரு கட்சிகள் இருக்கலாம், அவர்கள் எவ்வாறு இன்று நடந்து கொண்டால் பொருத்தமாக இருக்கும், இந்த மக்களினுடைய இருப்பை பாதுகாக்க முடியும் என்பதை பற்றிய எனது எண்ணத்தை, அந்த நம்பிக்கையை மாத்திரம் நான் எழுதியிருக்கிறேன். எல்லா கட்டுரைகளும் கூட அந்த நிலைதான் வருகிறது என்று சொன்னார்கள். அதனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால், எனது புத்தகத்தை விமர்சனங்களுக்கு எனக்கு விமர்சிக்கிறதை பற்றி விருப்பம். நான் இவர்களுக்கெல்லாம் பேசும்பொழுது சொன்னேன், என்ன விலை இருக்கிறதோ அதை மாத்திரம் முக்கியத்துவப்படுத்துங்கள் என்றுதான் நான் சொன்னேன்.
எங்களுக்கு பாராட்டு தேவையில்லை. நாங்கள் தேர்தல் கேட்க போவதில்லை. வீடுகளுக்கு போய் மக்களிடம் எனக்கு வாக்கு தாருங்கள் என்று கேட்க போவதில்லை. எனக்கு நாங்களும் அந்த மாதிரியான அரசியல் பழக்கப்பட்டவர்களும் அல்ல. நாங்களும் ஒரு நான் ஒரு இடதுசாரி பின்புலத்தில் இருந்தாலும் நாற்பத்தி நாலு வருடங்கள் நான் ஊடகத்துறையில் தான் என் வாழ்க்கையை செலவழித்திருக்கிறேன். அதனால் நான் இந்த அரசியலோடு எங்கள் ஊடகத்துறை சமாந்திரமாக பயணித்ததால் அரசியலை தொடர்ச்சி தொடர்ந்தேர்ச்சியாக அவதானிக்க வேண்டிய பொறுப்பு ஊடகவியலாளருக்கு இருக்கிற முறையில் எனது அனுபவங்களை வைத்துக் கொண்டு எழுதியிருக்கிறேன். என்னை பற்றி என்ன விமர்சனத்தை சொல்லலாம், நான் ஒன்றும் அதற்கு எதிர்க்க போவதில்லை, அது அவர்களுக்குரிய உரிமை. ஆனால் இதை தமிழ் தேசியத்துக்கு எதிரானது என்று ஒரு கொச்சைத்தனமாக பேசாதீர்கள். தமிழ் மக்களுடைய நியாயபூர்வமான அபிலாசைகளுக்கு எதிராக இதில் ஒரு சொல் இருந்தால் சொல்லுங்கள், நான் நாளையிலிருந்து பத்து பத்திரிகைகள் எழுதுவதிலிருந்து உண்மையை சொல்கிறேன். நாங்கள் இன்று ஒரு ஒரு பிரச்சனை இருக்கிறது, நாங்கள் மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்கிறோம். இந்த மண்ணிலிருந்து மக்கள் போய்கொண்டிருக்கிறார்கள், புலம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த மண்ணில், அதாவது இந்த சில அண்மையிலும் கூட இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு சங்கம் ஒன்று எங்களை நாங்களே இங்கு ஆள்வதாக இருந்தால் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று என்று கோரிக்கை ஒன்று முன்வைத்து பதாகையை பிடித்துக் கொண்டு வந்தார்கள். யாழ்ப்பாண கிட்டத்தான். அவர்கள் யாரிடம் அந்த கோரிக்கை வைத்தார்கள்னு தெரியவில்லை, யார் சொல்லிக் கொடுத்தாங்க வைத்தார்கள்னு தெரியவில்லை. என்ன பிரச்சனை என்றால் ஆறை கொண்டு ஆறு சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவது, எங்களை நாங்களே ஆளுவது, யூஎன்னா, இந்தியாவா, அமெரிக்காவா, ஆறு சும்மா ஒரு கோரிக்கை. அவர்களிடம் நான் கேட்பது, நீங்கள் சர்வஜன வாக்கெடுப்பை வேறு எங்கே நடத்த வேண்டாம். உங்களிடம் இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளின் உங்களோட கட்டுப்பாடில் இருக்கிற உள்ளூராட்சி சபைகளின் ஊடாக உங்கள் கிராமங்கள் தோறும் சென்று ஒவ்வொரு வீடாக இந்த மண்ணிலே தொடர்ந்து எத்தனை பேர் இருக்க போகிறீர்கள் என்ற கணக்கெடுப்பு எடுங்கள். இந்த மண் வடக்கு என்று இலங்கையிலேயே அதிகமாக இலங்கையிலேயே குறைந்த சனத்தொகை கொண்டதாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டம் பதினொன்று தொகுதிகளை பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருந்தார். இந்த தொகுதிகளும் பதினொன்று, பிஆர் சிஸ்டம் வந்த பிறகு கூட பதினொரு எம்பிக்கள் இருந்தார்கள் ஒரு கட்டத்தில். பிறகு ஒன்பதாறு, ஆறாறு. இன்று எங்களோட புலம்பெயர்வு இந்த வேகத்தை பார்க்கும் பொழுது அடுத்த கட்டத்திலே ஐந்து எம்பிக்களாக வந்து குறைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதனால் எங்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போகிறது. எங்களை மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்றால் மக்கள் இருக்க வேண்டும். மக்கள் இருந்தால் தான் தேசியத்தை காப்பாற்ற காப்பாற்ற முடியும். அந்த மக்களுக்கு தாங்கள் இந்த மண்ணிலே தொடர்ந்து வாழ்ந்தால் எங்கள் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணலாம், எங்கள் பிள்ளைகளுக்கு, அதாவது நான் அன்றாட வாழ்க்கையை சொல்கிறேன், இப்போ எங்களை பிள்ளைகளை படிப்பிக்கலாம், எங்களை தலைமுறைக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும் என்ற நம்பிக்கையை ஊட்டக்கூடிய அரசியல் இன்று வரை போருக்கு பின்னரான காலகட்டத்தில் செய்யப்படவில்லை என்ற ஆதங்கத்தை நான் இந்த நூலில் குறிப்பிட்டிருக்கிறேன். நான் இன்று எங்களுடைய அரசியல் தலைவர்கள், தமிழ் தலைவர்களை கேட்டுக்கொள்வது, மக்கள் இந்த மண்ணிலே தொடர்ந்து வாழ்ந்தால் தங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும் என்ற நம்பிக்கையை ஊட்டக்கூடிய அரசியலை செய்யாத பட்சத்தில் நீங்கள் எந்த தேசியவாதத்தை பற்றி எந்த நினைவஞ்சலிகளை நடத்தியும் எதைத்தையும் நீங்கள் சாதிக்கப் போவதில்லை. இது நான் அறிகுறியாக சொல்லவில்லை, என்று ஆதங்கமாக சொல்கிறேன். அறிவுரை சொல்ல வேண்டிய என்ன, நான் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆள் இல்லை, ஒரு ஆதங்கமாக சொல்கிறேன், ஏக்கமாக சொல்கிறேன்.
வேறொன்றும் இல்லை. இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய மக்கள் புலம்பெயர்ந்தார், அதாவது அந்த ஒரு அரசியல் தலைவர் ஒரு நண்பர் தான், அவர் அவருடன் பேசும்பொழுது இப்படி நீங்கள் செய்வீர்களா என்று கேட்பீர்களா என்று கேட்டுக்கொள்வோம். இன்னும் இந்த நவீன யுகத்திலே புலம்பெயர்வு படிக்கப் போகிறார்கள், உத்தியோகம் பார்க்க போகிறார்கள், பல்வேறு விதத்தில் புலம்பெயர்வு என்றது ஒரு கால ஓட்டமாகிவிட்டது என்று அவர் சொல்கிறார். ஆனால் சிங்கள மக்களும் வெளியில் போகிறார்கள், முஸ்லிம் மக்கள் போகிறார்கள், மலைய மக்களும் இந்திய முக்காலி மக்களும் போகிறார்கள். வடக்கு கிழக்கை சேர்ந்தவர்கள் புலம்பெயர்வதிலே தமிழ் மக்களுக்கு, தமிழ் மக்களுடைய எதிர்கால இருப்புக்கு இருக்கக்கூடிய ஆபத்து வித்தியாசமானது என்பதை புரிந்து கொள்வதிலே ஒருவர் உங்கள் உங்கள் அனைவருக்குமே சிரமம் இருக்காது. நீங்கள் ஒரு அறிவார்ந்த சபையாக நான் பார்க்கிறேன். தமிழ் மக்களுடைய புலம்பெயர்விலே ஒரு ஆபத்து இருக்கிறது. அதை புரிந்து கொள்ளாமல் நாங்கள் ஏதோ கற்பனாவாதமாக நாங்கள் கற்பிதம் செய்வதுதான் தமிழ் தேசியம். அது தமிழ் தேசியமே லேகியம், அது மற்றவர்கள் பேச முடியாது. தமிழ் தேசியம் என்றது ஒரு கொஞ்சம் பேருக்கு ஒரு சிவத்த மஞ்சள் கொடியை கட்டி கொண்டு ஒரு அஞ்சலி கூட்டம் நடத்தணும், கொஞ்சம் கூட்டத்துக்கு மாத்திரம். ஆனால் அங்கே அந்த அஞ்சலிக்க அஞ்சலிக்குரியவர்களை, அந்த தியாகங்களை செய்தவர்களை நான் கொச்சப்படுத்தவில்லை. அதை மாத்திரமே பிரதான அரசியல் நிகழ்ச்சி திட்டமாக நடத்தி நடத்தி கொண்டு ஒரு அரசியலை செய்கிறீர்களே, அதுதான் பிழையானது. அது மட்டுமல்ல, கடந்த கால போராட்டங்களை பற்றி நினைவுறுகிறீர்கள், நீங்கள் அதில் பங்கெடுத்தீர்களா என்று இருக்கக்கூடிய அன்றைக்கு செய்தவர்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து, உயிரை தியாகம் செய்து, குடும்ப புலிகளின் தலைவர்கள் எல்லாரும் குடும்பத்தோடு போயிட்டாங்க. எங்க இருக்கிறது தெரியாது. நீங்கள் உங்களுடைய சொந்த நலனில் ஒரு எள்ளள வேணும் இழக்க தயாரில்லாமல் அந்த அரசியல் ஏன் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? அவர்கள் ஏன் கொச்சப்படுத்துகிறீர்கள்? அது பெரிய பிழை, அது தவறு. அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் யாரையும் குறை சொல்லவில்லை, என்னுடைய மனக்கவலையை சொல்கிறேன். ஒரு ஊடகவியலாளர் போல மனக்கவலை சொல்கிறேன். அவர்கள் அவர்களை பற்றி ஏன் நீங்கள் பேசுகிறீர்கள்? நீங்கள் போராட ஆயுதம் ஏந்த போகிறீர்களா? ஆயுதம் ஏந்திர போகிறவர்கள் என்று வெளிப்படையாக யாழ்ப்பாணம் முத்தவெளியில் இருந்து சொல்கிறவர்களை நான் ஆதரிக்கிறேன். அல்லது நீங்கள் புலிகளை பற்றி சும்மா பந்தம் பிடிச்சு கொண்டு, கிளிவலைக்கு பந்தம் பிடிச்சு கொண்டு, தூளை கொடுத்தி கொண்டு தெரியாதீர்கள். நீங்கள் வழக்கி விட்டதோ என்ன தெரியல, உள்ளூராட்சி சபையிலையும் தீபம் கொடுத்த வழிகிட்டாங்க. அவங்க ரோட்டை திருத்தணும், மின்கம்பத்தை பார்க்கணும், அதெல்லாம் அவங்க அதை அதை ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி போட்டு அவங்களுக்கு ஒரு புனித கடமையை நிறைவேற்றியவர்களாக, தாங்கள் பெரிய மக்களை தெரிவு செய்யப்பட்டதற்கான கடமை நிறைவேற்றி விட்டவர்களாக திருப்திப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்ம பெரிய தலைவர்கள் காட்டி விட்டதுதான் இது. அதனால் நான் என்ன சொல்றேன் என்றால், நடைமுறை ரீதியில இன்றைக்கு இன்றைக்கு எங்களது மக்கள் இங்கேயே தொடர்ந்து வாழக்கூடியதாக இருக்க வேண்டும். நான் கேட்கிறேன், எந்த ஒரு அரசியல் தலைவராவது தமிழ் மக்களே புலம்பெயராதீர்கள் என்று கேட்கக்கூடிய துணிச்சல் இருக்கிறதா? இல்லை. ஏனென்றால் நீங்கள் அந்த மக்கள் தங்கள் வாழ்விலே நம்பிக்கை வைக்கக்கூடிய அரசியலை செய்யவில்லை. பதிமூன்றாவது திருத்தத்தை பற்றி சொல்கிறார்கள். நான் பதிமூன்றாவது திருத்தத்துக்கு விசிலடிக்கிறவன் அல்ல, நான் அரசியல்வாதியும் இல்லை, மாகாண சபை தேர்தல் கேட்க போகிறவனும் அல்ல. ஆனால் பதிமூன்று வேண்டாம் என்று சொல்கிறவர்களை நான் கேட்கிறேன், உங்களிடம் அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ், பிராக்டிக்கலான ஒரு ஆல்டர்னேட்டிவை வச்சுக்கொண்டு அது இல்லை என்று சொல்லுங்கள்.
பதிமூன்று என்பது சும்மா வரவில்லை. அதுவும் எத்தனை போராளிகள் செத்து போராட்டங்கள் நடந்து இந்தியாவில் தலையிட்டு தான் வந்தது. அதை நீங்கள் சிந்திக்க மறுக்கிறீர்கள். இந்தியா திணித்தது, அது இங்கே இந்தியா திணித்தபடியாக தான் பதிமூன்றாவது இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பண்டா சில்வா ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை, டட்லி சில்வா ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை, விஜயரவணந்த மாவட்ட சபை நடைமுறைப்படுத்தவில்லை, சந்திரிகாவுடைய பேக்கேஜ் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவில்லை, இங்கால ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆனால் இந்தியா கொண்டு வந்த காரணத்தினால் மாத்திரம்தான் இந்த பதிமூன்று இன்று வரைக்கும் அரசியலமைப்பில் இருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்தாத அரசாங்கங்களின் புறப்பாடுகளை பற்றி நான் இதில் எழுதியிருக்கிறேன். இன்றைய அரசாங்கம் மற்ற அரசாங்கங்களோட வித்தியாசமாக செயல்படாவிட்டால் அவர்கள் புதிதாக வந்த முறைமை மாற்றம், புதிய கலாச்சாரங்கள் அர்த்தம் இல்லாமல் போய்விடும். அதனால் நான் என்ன சொல்றேன் என்றால், இந்த பதிமூன்றை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது குறிப்பாக நாங்கள் தமிழ் பேசும் மக்களுடைய தமிழ் மக்களுடைய தாய பாரம்பரிய தாயம் என்று சொல்கிற இரு மாகாணங்கள், அவற்றை அழகாக கொண்டிருக்கின்ற ஒரு அதிகார பரவலாக்க ஏற்பாட்டை நாங்கள் பாதுகாக்க வேண்டுமா இல்லையா? எதிர்காலத்தில் சமஸ்டிக்காகாது. சமஸ்டியில் நீங்கள் ஈழத்தை கொண்டாருங்க. உங்களுக்கு எல்லாரும் நாங்கள் கோவில் காட்டி கும்பிடுறோம். இங்கே கொஞ்சம் யாழ்ப்பாணம் தமிழர்கள் காட்டி நான் இந்த குழு காட்டி கும்பிடுறோம். நீங்கள் ஈழத்தை சமச்சி கொண்டா சமச்சி எழுபத்தாறு வருடங்களாக நாங்கள் பேசுகிறோம். இன்று வரை சமஷ்டியை முன்வைக்கிறவர்களிடம் ஒரு ரோட்மேப் இருக்கிறதா? அதை கொண்டு வந்த இந்த தலைவர் கூட ரோட்மேப்பை கொண்டு வரவில்லை. பண்டா செல்வா ஒப்பந்தத்துக்கு தான் போனார். அவரிடமாவது நான் கேட்கிறேன், பதிமூணு சமஷ்டிக்கான ஒரு மார்க்கம் இருக்கிறதா, ரோட்மேப் இருக்கிறதா? இல்லை. சும்மா சமஷ்டி சமஷ்டி அது சாகும் வரையும் பேசிக்கொள்ளலாம், இந்த நூற்றாண்டு வரைக்கும் பேசிக்கொள்ளலாம். நாங்கள் இவ்வளோ இருக்கிற இவ்வளவு பேரும் சுடலைக்கு பொருட்களும் பேசிக்கொண்டிருக்கலாம். அந்த நடைமுறை ரீதியிலே இந்த மாகாண சபையை காப்பாற்றாவிட்டால் நான் என்ன சொல்றேன் என்றால், மாகாண சபைக்கு நான் ஒன்றும் ரசிகன் அல்ல. அது ஒரு எங்களுக்கு இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்டமைப்பு. நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். ஹமாஸ் காசாவிலே ரெண்டு வருஷங்களாக நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிறாங்க. ஒரு உலக நாடுகள் வாய் திறக்கவில்லை. முடியும் வரை கடைசி அவ நெதான்யாவை கொண்டே காசாவை நொறுக்கினவரே சமாதான தீர்வு கொண்டு வந்திருக்கிறார். இருபது அம்ச திட்டம் பண்ணி அதிலே அந்த மக்களுக்காக போராடின ஹமாஸுக்கு எந்த இடமும் இல்லை. அவர்கள் ஆயுதத்தை கீழே வைக்க வேண்டும். அது அந்த அவர் வேணுமென்றால் அவர் அந்த காசா விட்டு வெளியே போனது கூட பேசேஜ் ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்று ட்ரம்மே சொல்கிறார். அவர்கள் எதிர்கால காசா நிர்வாகத்திலே அவர்களுக்கு இடம் இல்லை என்று சொன்னாலும் கூட அவர்கள் அந்த திட்டத்தை ஒரு நிர்பந்தத்தில் ஏற்றுக்கொண்டார்கள். உங்களை எல்லாரும் தெரியும், நான் உங்களுக்கு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய செய்திகள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏன் அந்த மக்கள் தொடர்ந்தும் இனப்படுகொலைக்கு ஆளாக முடியாது. அது அவர்களை பொறுத்தவரை காசாவை அந்த காசா திட்டத்தை ட்ரம்பினுடைய ஒரு போலித்தனமான திட்டம், அது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நெதான்யாவை திருப்திப்படுத்துகிறதும் அவருடைய நலனுக்கு மாத்திரமே செயல்படக்கூடாது என்று ஹமாஸ் ஆயுதங்களை வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுகிறார்கள் போல் தெரிகிறது. ட்ரம்ப் சொல்கிறார், அவர்கள் ஆயுதத்தை வைக்காவிட்டால் நாங்கள் ஆயுதத்தை வைக்க வைப்போம் வன் வன்முறை மூலமாக என்று ஓப்பனாக சொல்கிறார். இல்லை, ஏன் அந்த காசா ஹமாஸ் அந்த இந்த தங்களுக்கு எந்த வகிபாகமும் இல்லாத திட்டத்தை ஆதரித்தார்கள். அது அந்த மக்களின் ஒரு உயிரில் இருப்பை இனிமேலும் அழிய விட முடியாது, காப்பாற்றப்படும். அது உண்மையிலே ஒரு ஹியூமானிட்டேரியன் இம்பரேட்டிவ். அதே போலத்தான், அது உதாரணம், அது மிலிட்டரி ஆஸ்பெக்ட் அதில் இருந்தாலும் அதே போலத்தான் எங்களுடைய ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னரான இந்த பதினாறு வருஷ காலகட்டத்திலே மாகாண சபைகள் கூட இடைக்கால செயற்பட முடியாமல் இருக்கிறது. நாங்கள் ஒரு நீதியரசரை கொண்டு வந்தோம். அவரின் இனப்படுகொலை தீர்மானம் நானூறு நானூறு இனப்படுகொலை தீர்மானத்தை நிறைவேற்றினார் அந்த சபையில். என்னத்தை கண்டார்கள் என்று தெரியவில்லை. அவர் அவர் இப்போ கொழும்பில் இருக்கிறார். இங்கே இந்த மாகாண சபையை குறைந்தபட்சம் எதுக்கு பயன்படுத்தலாம் என்பதை பற்றி கூட மக்களுக்கு சொல்லவில்லை. அவர்கள் ஏதோ எல்லாம் செய்து கொண்டு போனார்கள். என்ன சொல்றேன் என்றால், இந்த மாகாண சபையை ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் அதிகார கட்டம். அது பெரிய அதிகாரங்கள் இல்லை இருக்கிறதா நான் சொல்லவில்லை. இருக்கிறதை கைப்பற்றாவிட்டால் எங்களுக்கு என்ன இருக்கிறது? அதை அதை பயன்படுத்தி நாங்கள் எங்களால் மக்கள் சில பேருக்கு மாகாண சபையின் மூலமாக எந்தவித தேவையும் இல்லாமல் இருக்கலாம், அவர்கள் வசதியாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த மாகாண சபை ஊடாக தங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டிய மக்கள் எங்கள் மத்தியில் இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இந்த பதிமூன்றாவது திருத்தத்தை ஏதாவது ஒரு அரசாங்கம் இல்லாமல் பண்ணியிருந்தால் அல்லது இல்லாமல் பண்ணுமாக இருந்தால் உங்களால் அரசியல் தலைவர்களை தான் கட்சிகளை கேட்க தனிப்பட நான் காழ்ப்புணர்வில் சொல்லவில்லை, ஒரு ஆதங்கத்தில் கவலையில் சொல்கிறேன். இல்லை, அதை இல்லாமல் பண்ணினால் அதையும் விட குறைந்த ஒரு அதிகாரங்களை கொண்ட ஏற்பாட்டை கூட கொண்டு வருவதற்கு கொழும்பை நிர்பந்திக்கக்கூடிய அரசியல் வல்லமை உங்களிடம் இருக்கிறதா? இல்லை. இதுதான் உண்மை. இதை விட்டு விட்டு பதிமூன்றில் ஒன்று இல்லை, பன்னெண்டில் ஒன்று இல்லை. இப்ப நாங்கள் வந்து பதிமூணு நாங்கள் எங்களுக்கு பற்றி பிடித்து ஒரு ஒரு மாகாண ஆட்சி முறையை ஏற்படுத்தி ஒரு அடையாளத்தை வைத்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் இது எங்களுடைய தாயகம் என்று நாங்கள் சொல்லுவதில் எல்லைகளையாவது அதுக்கான ஒரு யூனிட் அதிகார பரவலாக அழகாக மாகாணங்கள் தானே இருக்கு. நாங்கள் இந்த மாகாண சபையை ஏதோ ஒரு ஒரு சாட்டுக்காக ஒரு கைப்பற்றி அந்த எல்லைகளையாவது பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கம் எங்களுக்கு இல்லை. அதனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால், நான் நீண்ட நேரம் பேசவில்லை, ஆனால் உங்கள் என்னவோ தெரியவில்லை, மழை எனக்கு உதவுகிறது, எல்லாட்டி எல்லாரும் போயிட்டு. அதனால் நான் ஐடியா சொல்றேன். என்னவென்றால், என்னை பொறுத்தவரை நான் இந்த நூலை எழுதுவதென்று இருக்கவில்லை. இது நான் ஏற்கனவே எழுதிய கட்டுரைகள். நான் இந்த நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் கருப்பு யூலைக்கு பிறகு நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் என்ற ஒரு கட்டுரையை எழுதியிருந்தேன். எல்லா பத்திரிகைகளும் வெளியிருந்தேன், ரெண்டு பத்திரிகைகளும். அதை வாசித்த பார்த்த எனது பிரான்சில் இருக்கிற நண்பர் ஒருவர் கொழும்பில் வந்திருந்த பொழுது, இது நல்ல கட்டுரைப்பா, இதை இதோட வேறு கட்டுரை சேர்த்து ஒரு சின்ன புத்தகமாக போடு, நானே காசு ஆகணும். உண்மைதான் நடந்தது. அப்போ நான் சொன்னேன், சரி செய்வோம்னு சொல்லி ஒரு நேரம் ரெண்டு மூணு நாள் என்ன சொற்கொப்பி இருக்கிறதானே அப்போ ஏதோ செய்தது. அதுதான் இந்த புத்தகம் வெளிவந்த காரணம் தவிர நான் ஒரு புத்தகம் வெளியிடுவதென்று இருக்கவில்லை. ஆனால் அதுக்கு வரவேற்பு இருக்கு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ் தேசிய உணர்வாளர்கள் மத்தியிலே ஒரு கல்வெட்டு என்று சொன்னாராம். எனக்கு அப்படி கவலை இல்லை. என்னுடைய கல்வெட்டு என்று சொல்லாதது மாத்திரம் சந்தோஷமாக இருக்கு.
ஏனென்றால் நான் செத்தக்க அதை அடிச்சு விட்ட கல்வெட்டு இல்லை சொல்ல இல்லை பாவி. அதனால ஏன்னா தமிழ் தேசியம் என்றது நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு உங்களுக்கு நீங்களே கற்பதம் செய்து கொண்டது அல்ல. தமிழ் மக்களுடைய நியாயபூர்வமான அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்கான மார்க்கங்கள் பல்வேறு இருக்கின்றன. ஒவ்வொரு விடுதலை பெற்ற இனங்கள், ஒவ்வொரு அதிகார பரவலுக்காக போராடிய இனங்கள் ஒவ்வொரு விதமான மார்க்கங்களை கண்டுபிடிக்கலாம். தேசியவாதம் என்பது என்ன, நேஷனலிசம் என்பது என்ன, பொலிட்டிக்கல் இண்டிபெண்டன்ஸ், அரசியல் சுதந்திரம் என்பது முழுமையாக பெற முடியாத பட்சத்திலே அதில் மற்ற அடுக்குகளை பற்றிய சிந்தனைகள் இந்த அரசியல் அதிகார அதிகாரத்திலே வந்தது, நடைமுறையிலே வந்தது. அதிலே நாங்கள் எந்த கட்டத்தில் நிற்கிறோம் என்பதை பற்றி கூட ஒரு பிரச்சனை இல்லாமல் எதையுமே கற்பனாவாதத்திலே நாங்கள் கொண்டு சென்றால் எங்களுக்கு நான் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்க மாதிரி கற்பனை செய்து பார்த்திருக்க முடியாத இழப்புகளுக்கு தியாகங்களுக்கு மத்தியிலும் பிறகும் கூட இந்த மக்கள் எதையுமே வர முடியாத ஒரு மக்கள் கூட்டமாக விடப்படக்கூடிய ஆபத்து இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு உங்களிடம் நடைபெறுகிறேன். வணக்கம்.